சேலத்தோட குற்றாலம்னு அழைக்கப்படுறதாங்க ஆத்தூரில் இருக்கிற ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி. இப்போ அடிக்கிற வெயில்லையும் இந்த வாட்டர் ஃபால்ஸில் தண்ணியும் வருதுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸோட சிறப்பு என்னன்னா, இங்கே மலை மேலே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, மலைக்கு கீழே போட்டிங்கும் இருக்குது, பக்கத்தில் சில்ட்ரன்ஸ் விளையாடுற பிளே கிரவுண்டும் இருக்குங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் சரியா சேலத்துலேருந்து அறுபது கிலோமீட்டர் தள்ளியும் ஆத்தூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளியும் தாங்க இருக்குது. கூகுள் மேப்பில் முட்டல் வாட்டர் ஃபால்ஸ்னு போட்டிங்கனாலே கரெக்டாக உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்க. ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. வண்டிக்கு இருபது ரூபாய், காருக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க இது. குளிச்சுட்டு கீழே வந்தீங்கன்னா போட்டிங்கும் போகலாங்க. போட்டிங் ஒருத்தருக்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்மளே பெடல் பண்ணிட்டு போகிற போட்டுக்கு ஒருத்தருக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆஃப் அன் அவர் டைமுங்க. போட்டிங் பக்கத்துலேயே ஒரு அழகான சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது. இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கில் ரோஸ் கார்டனும் வச்சிருக்காங்க. பூக்கள்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஸ்பாட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி யானையோட சிலை, பஃபலோவோட சிலை, ஜிராஃபி சிலை, வாத்துகளோட சிலைன்னு நிறைய சிலைகள் வச்சிருக்காங்கங்க. உங்கள் குழந்தைங்களை சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஒரு அழகான ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், லோ பட்ஜெட்டில் கூட்டிகிட்டு போகணும்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாங்க. என்னோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே முட்டலுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.